நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது டிஎஸ்எல்ஆர் பட்டா. அதாவது இந்த பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா, தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பட்டா என்பது இது ஒரு நில உரிமை ஆவணமாகும். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கின்றதோ அவரே தற்பொழுது உரிமையாளர் ஆவார். பட்டா ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீரணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவர்களின் தந்தை பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பும் இருக்கும். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது டிஎஸ்எல்ஆர் பட்டா. இந்த டிஎஸ்எல்ஆர் பட்டா என்பது டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்டு ஆவணமாகும். இது நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் நகர் சர்வேயர்களை கொண்டு நிலங்களை மிக துல்லியமாக சர்வே செய்து உருவாக்கப்படும் ஆவணங்களில் இருந்து பொதுமக்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து கொடுப்பார்கள். இந்த டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ராக்ட் என்பது பட்டாவுக்கு இணையான ஆவணமாகும். கிராம பகுதிகளில் இருக்கும் பட்டாவிற்கும் நகர பகுதிகளில் இருக்கும் பட்டாவிற்கும் வித்தியாசம் என்னவென்றால், நகர பகுதிகளில் ஒவ்வொரு சதுரடியும் மதிப்பு மிக்கதாகும். அதனால் எரர் மிக மிக குறைந்தே இருக்கும். ஆனால் கிராம பகுதிகளில் சர்வேக்களில் ஏக்கருக்கு 5 சென்ட் கூடுதல் குறைதல் இருக்கலாம். அதனால் அதிக துல்லியமும் எச்சரிக்கை உணர்வுடனும் நகரப்பகுதி சர்வேக்கள் செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.